வணக்கம். திருக்குறளுக்கு புதிய பொருளுரை எழுதுகிற ஒரு அருஞ்செயலை செய்ய போகிறோம். நீங்கள் கேட்கலாம், மணக்குடவர் தொடங்கி சாலமன் பாப்பையா வரை எத்தனையோ உரைகள் எழுதப்பட்டுள்ள போது நீங்கள் எதுக்கு ஒரு புதிய உரை எழுதுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதுவரை உரை எழுதிய ஆசிரியர்கள் யாருமே திருக்குறள் எதற்காக இயற்றப்பட்டது, யார் இயற்றினார் என்று தெரியாமல் அதை ஒரு பொதுமறை என்ற நோக்கில் மட்டுமே கண்டு உரை எழுதினார்கள். ஆனால் இப்போ நாம் கண்டிருக்கிறது என்னென்னா, முருகன் சமணம் என்ற ஒரு சமயத்தை தாபித்தார். அந்த சமண சமயத்தின் ஒழுகலாறுகளை சொல்லுகின்ற ஒரு நூலாக திருக்கூறல் எனும் திருக்குறளை முருகன் முதலில் யாத்திருக்கிறார். அது திருக்கூறல் என்னால் திரு என்றால் முருகன், தீயின் வடிவானவர், அதாவது அக்னி தேவன் என்கிற முருகனுக்கு தான் திருன்னு பேர். அப்போ திருக்கூறியது, முருகன் கூறியது என்ற பொருளை தான் இதனுடைய பெயர் வந்து அது திருக்குறள் என்று மறிவிடுச்சு. இப்போ நமக்கு தெரிஞ்சு போச்சு, இது சமண சமயத்தினுடைய ஒடுகலார்களை சொல்லுகின்ற நூல். இதை முதல்ல செய்தவர் யாருன்னா முருகன் செய்தார். சமண சமயத்தை தாபித்தவர் முருகன், அதன் ஒழுகலார்களை முருகன் இயற்றியிருந்தார். ஆனால் அவர் இயற்றியதுதானா இப்போ இருக்கிற திருக்குறள்னா இல்லை. இது எனது புரிதலின்படி சகுனியால் இது அழிக்கப்படுகிறது. இதுவும் மகாபாரத காலத்தில் தான் அழிக்கப்பட்டிருக்க வேண்டும். பொதிகைமலை குருகுலத்தில் தான் இதனுடைய மூல ஓலைச்சுவடி வடிவங்கள்லாம் இருந்திருக்கும். அப்போ அந்த மூல வடிவங்களை எல்லாம் பொதிகைமலை குருகுலத்தை தாக்கி அழித்த சகுனி அங்கிருந்த மாணவர்கள் ஆசிரியர்கள் எல்லாத்தையும் கொன்னுடுறான். அப்போது அங்கிருந்த இலக்கியங்களையும் அழிக்கின்றான். அதில் அழிந்து போனது திருக்குறள். இந்த திருக்குறளை கிருஷ்ணர் மீண்டும் எழுதியிருக்கிறார். முருகனால் யாக்கப்பட்ட திருக்குறளை சகுனி அடித்த பிறகு கிருஷ்ணன் அதை மீண்டும் தனது பாணியில் உருவாக்கியிருக்கிறார். இப்ப இருக்கிற வடிவம் கிருஷ்ணன் கொடுத்த வடிவம். இது ஈரடி ஏழு சீர் வெண்பாவாக இது இருக்கிறது. நான் நினைக்கிறேன் ஈரடின்றது முதலடி முருகனையும் இரண்டாவது அடி கிருஷ்ணனையும் குறிப்பதாகத்தான் நான் நினைச்சுக்கிறேன். ஏழு சீர் என்பது ஆசீவகத்தை குறிக்கிற மாதிரி தான் இருக்கும். சமண சமயத்தை குறிக்கிற மாதிரி அந்த ஏழு என்ற எண் சமண சமயத்தை முருகனை குறிக்கும். அதனால் ஏழு சீர் கொண்ட ஈரடி வெண்பாவாக இது உருவாக்கப்பட்டுள்ளது. இப்போது நம்மிடம் இருப்பது கிருஷ்ணனால் உருவாக்கப்பட்டது என்பதுதான் நான் கண்டுள்ள உண்மை. இப்போ யார் எழுதுனாங்கன்னு தெரிஞ்சு போச்சு, எதற்காக இந்த நூல் படைக்கப்பட்டது என்பதும் தெரிஞ்சு போச்சு. அது சமண சமயத்தினுடைய ஒழுகலார்கள் சொல்லுவது. இப்போ தான் நமக்கு இதற்கு சரியான பொருள் எழுதுகின்ற ஒரு தகுதி கிடைச்சிருக்கு. ஏன்னா இதுவரைக்கும் எழுதுனவங்க அது ஒரு பொதுமறை அப்படின்ற பொருளில் மட்டும்தான் எழுதுனாங்க. அவங்களுக்கு வரலாற்று செய்தி எதுவும் தெரியாது.
நமக்கு வரலாறு தெரியும்னா சிவன் யாருன்னு தெரியும், முருகன் யாருன்னு தெரியும், ராவண இந்திர கும்பகர்ணர்கள் யாருன்னு தெரியும், அவங்க என்னென்னலாம் இவங்கெல்லாம் என்னென்னலாம் செஞ்சாங்கன்னு நமக்கு தெரியும். கிருஷ்ணன் யார், பஞ்சபாண்டியர்கள் யார், விஷ்ணு யார் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். அவருடைய படைப்புகள், அவருடைய கைங்கரியங்கள், அதாவது பங்களிப்புகள் என்னன்றதும் நமக்கு தெரியும். அப்போ நமக்குத்தான் இதுக்கு சரியான பொருளுரை எழுதக்கூடிய தகுதி இருக்கிறது. இப்போ நாம் எழுதுகின்ற பொருளுரை சிறப்பானதாக இருக்கும் என்ற நம்பிக்கையின் ஏற்பட்டுத்தான் இந்த உரையை நாம் ஆக்க முனைந்துள்ளோம். பொதுவாக ஒரு செய்தி இருக்கும், பச்சைப்பன் கல்லூரியில் வந்து ஒரு 500 அறிஞர்கள் கூடினார்கள், அவங்க வந்து திருக்குறளின் காலத்தை கணித்தார்கள், அது வந்து கிறிஸ்துவுக்கு முன்பு 31 ஆண்டுகள் என்று அவர்கள் கணித்தார்கள்னு சொல்லியிருப்பாங்க. இதில் ஒரு மர்மம் இருக்குது. இது வந்து பிராமணனுடைய தூண்டுதலின் பேரில் தான் இது நடந்திருக்குது. இப்போ ஏன் நான் சொல்கிறேன்னா, அது 31 ஆண்டுகள்ன்றது நம்ம 3100 ஆண்டுகளாக நாம் கொள்ள வேண்டும். நான் ஏன் அப்படி இப்போ ஏன் இது 3100 ஆண்டுகளாக கொள்ள வேணும்னு நான் சொல்கிறேன்னா, கிறிஸ்துவனுடைய ஆண்டு 2000, இது 3100, 31ன்னா 3100, 5100 ஆண்டுகள் என்பது சரியாக கிருஷ்ணன் வாழ்ந்த காலம். அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவன் விக்கிபீடியா முதல் கொண்டு அந்த இதை சொல்லியிருக்கான், அது நம்மக்கிட்ட ஆதாரங்கள் இருக்குது. அப்போ இது 2000 வருஷத்துக்கு முன்னால் திருக்குறள் ஆக்கப்படவில்லை. 2000 வருஷம்தான் எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் 5100 ஆண்டுகளுக்கு முன்பு மகாபாரத காலத்தில் ஆக்கப்பட்டது தான் திருக்குறள் என்னும் திருக்குறள். மகாபாரத போர் முடிந்த பிறகு கிருஷ்ணன் 35 ஆண்டுகள் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் தான் அவர் சபரிமலையிலே இருந்து இந்த திருக்குறளை செய்திருக்கிறார். இது இப்போ நமக்கு இது புரிஞ்சு போயிடுச்சு. இப்போ எழுதினவர் யாருன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. எதற்காக எழுதப்பட்டதுன்னா சமண சமயத்தினுடைய ஒழுகலாறுகளை சொல்களை, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், அதுதான் இந்த நூல்ன்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ நாம தான் இதை தெரிஞ்சது, நாம் மட்டும்தான் இது வரைக்கும் எல்லாரும் அது ஒரு பொதுமறை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ நமக்கு வரலாற்று செய்தி கிடைச்சிருச்சு. எழுதினவர் யார், எந்த காலத்தில் எழுதப்பட்டது என்று தெரிந்து விட்டதால் இந்த குறள்களுக்கு சரியான பொருளுரையை நம்மால் தான் கொடுக்க முடியும். இப்போ திருக்குறளில் தமிழ் என்ற சொல் இல்லை என்ற ஒரு கூற்று உண்டு. ஆமாம், தமிழ் என்ற சொல் திருக்குறளில் இல்லை. ஆனால் தமிழ் என்ற சொல்லை உருவாக்கியவர் கிருஷ்ணர். அதை நான் நிரூபிச்சிருக்கேன். இதை நான் எப்படி கண்டுபிடிச்சேன்னா, யூத வேதாகமத்தை கொண்டு தான் இதை கண்டுபிடிச்சிருக்கேன். பாலஸ்தீனமும் தமிழ்நாடும் மிரர் சைட்ஸ்ன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால தான் அங்கே யூத வேதாகமம்னு நம்ம சொல்ல வேண்டியிருக்கு, ஆச்சுங்களா. அங்கே வந்து பாலஸ்தீனத்தில் ஜப்பக் ஆற்றங்கரையில் ஜேக்கப் என்பவன் ஒரு ஏஞ்சலோடு இரவு முழுவதும் மல்யுத்தம் செய்தான்னு சொல்லியிருக்கோம். அப்போது அந்த ஜேக்கப்புக்கு ஒரு கால் ஒடிந்து விடுகிறது. அவன் நொண்டி நொண்டி செல்கிறான். என்னை விடு நான் போகிறேன்னு அந்த ஜேக்கப் கேட்குறான் ஏஞ்சல்கிட்ட. உன் பேர் என்னன்னு அந்த ஏஞ்சல் கேட்குதான்.
என்னுடைய பெயர் ஜேக்கப் அப்படின்னு அவன் சொல்கிறான். ஏஞ்சல் சொல்லுது, இனிமே உன் பேர் ஜேக்கப் இல்லை, இனிமே உன்னுடைய பேர் இஸ்ரேல் அப்படின்னு சொல்கிறதா அந்த ஒரு கதை இருக்குது. இப்போ தமிழ்நாடும் பாலத்தீனமும் மிரர் சைட்ஸ்ன்னு நான் சொல்லியிருக்கேன். அப்படின்னும்போது நான் வந்து அங்கே காசான்றது வந்து இங்கே ஆசான் ஆகிய கிருஷ்ணன் தான் குறிக்கும், பொதிகைமலை குருகுலத்தை குறிக்கும்னு நான் வேறு சொல்லியிருக்கேன். நான் இந்த ஒப்புமை இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ராமன் சீதை என்பது பாலத்தீனத்தில் ஆப்ரஹாம் சாரா என்று அழைக்கப்பட்டனர். இதுக்கு அதுக்கு ஒரு ஒப்புமை இருக்குது. அதே போல் தமிழ்நாட்டில் முருகன் வள்ளி தெய்வானை அப்படிங்கிறது பாலஸ்தீனத்தில் ஜேக்கப், வள்ளின்றது அங்கே லீன்னு இருக்கும், இங்கே தெய்வானைன்றது அங்கே ராச்சல்னு இருக்கும். ராச்சல்னா இருட்டு யானையை குறிக்கிற மாதிரி தான், தெய்வானையை குறிக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ இந்த ஒப்புமை அவங்க வச்சுருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்கும் ஒப்புமை போட்டு தான் அவங்க வச்சுருக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அங்கே வந்து அந்த ஏஞ்சல் சகுனியோடு போரிட்டது தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஜேக்கப்னா சகுனி தான். ஏன்னா அவனை ஒரு கால் ஒடிஞ்சு போச்சுன்னு சொல்கிறது எதை குறிக்குதுன்னா சகுனி தான் அது குறிக்குது. தமிழகத்தில் சிறிய ஆறு எது? தாமிரபரணி. அதனால தான் அது அங்கே சப்ப ஆறுன்னு வச்சு ஜப்பக்காற்றின் கரையில்னு அங்கே சொல்லியிருக்கான். அங்கேயும் ஒரு சிறிய ஆறு இருக்குது. இங்கே தாமிரபரணி பார்த்தீங்கன்னா பொதிகை மலையில் தோன்றி கொற்கையில் போய் கலந்துரும். கொஞ்சம் தூரம் தான் அது ஓடும், சிறிய ஆறு. அதனால தான் சப்ப ஆறு. இதைத்தான் அங்கே கொண்டு போய் வச்சு அங்கே இருக்க ஒரு ஆற்றோட தொடர்புபடுத்தி ஜப்பக்காறுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க இரவு முழுவதும் சண்டை போட்டாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மகாபாரத போரை தான் அது குறிக்குது. மகாபாரத போரில் முக்கியமாக சண்டை யாருக்கா இருக்கும்? கிருஷ்ணனுக்கும் சகுனிக்கும் தான். அங்கே வந்து ஏஞ்சலுக்கும் ஜேக்கப்ன்றது நான் சகுனின்னு ஏற்கனவே பழைய வழிங்களை நான் நிரூபிச்சிருக்கேன். ஜேக்கப் என்பது சகுனியைத்தான் குறிக்கும் அப்படின்னு நான் ஏற்கனவே பழைய வழியை நிரூபியிருக்கேன். அப்போ ஏஞ்சல் ஜேக்கப் என்பது இங்கே வந்து கிருஷ்ணன் சகுனி என்று கொள்ள வேண்டும். அவனுக்கு ஒரு கால் உடைந்திருந்தது என்பது சகுனியைத்தான் குறிக்கிறது. அப்போ அந்த ஒரு இரவு முழுதும் அவங்க மல்யுத்தம் செஞ்சாங்கன்றது வந்து இங்கே மகாபாரத போரை தான் குறிக்குது. இந்த திருக்குறளை எழுதியவர் கிருஷ்ணர் என்பதற்கு இது போன்ற ஆதாரங்கள் இருக்குது. இதில் இன்னொரு ஆதாரம் நான் வைக்கிறேன்னா, நான் முன்னாலே சொல்லியிருப்பேன், சென்னை தொலைக்காட்சிக்கு முதல்ல அவங்க என்ன பேர் வச்சாங்கன்னா சென்னை தொலைக்காட்சின்னு இருந்துச்சு, மெட்ராஸ் டெலிவிஷன் இருந்துச்சு. அதன் பிறகு DD5ன்னு அதுக்கு பேர் மாற்றினாங்க. டின்னா நாலாவது எழுத்து, டிடின்னா 4 4 8, 8 5ன்னு வருது இல்லையா? DD5னா 8 5, 8 என்பது கிருஷ்ணனையும் 5 என்பது பஞ்சபாண்டவர்களையும் குறிக்கும். அப்படி அதுக்கு பேர் வச்சாங்க. அதற்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அதற்கு வந்து பொதிகை தொலைக்காட்சின்னு பேர் வச்சாங்க. பொதிகை மலை குருகுலத்தில் தானே கிருஷ்ணன் இருந்தார், அங்கே தானே அதுதான் இந்த மகாபாரத போரோட பொதிகை மலை தொடர்புபட்டு வருகிறது. அங்கே தான் அணுகுண்டும் தயாரிக்கப்பட்டதுன்றதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ பொதிகை மலை குருகுலத்தில் மகாபாரதத்தோடு தொடர்புடையது, அதனால் அங்கே பொதிகைன்னு பேர் வச்சாங்க.
அதன் பிறகு அந்த பொதிகை தொலைக்காட்சி என்ற பெயரையும் இந்த 2024ஆம் ஆண்டு நினைக்கிறேன், தமிழ் புத்தாண்டு சமயத்தில் அதை வந்து தமிழ் தொலைக்காட்சி என்று மாற்றினார்கள். தமிழுக்கு தமிழ்னு பெயர் வச்சவர் யார்? கிருஷ்ணன் நான் சொல்லியிருக்கேன், ஆச்சுங்களா? இப்போ நம்மகிட்ட இருக்க திருக்குறளை எழுதியவர் யாருன்னா அது கிருஷ்ணர் தான். முருகன் யாத்த திருக்குறள் எனும் திருக்குறளை மகாபாரத காலத்தில் சகுனி அழித்து விடுகிறான். அதாவது பொதிகைமலை குருகுலத்தை அழிக்கும்போது அந்த நூற்கட்டுகளும் அழிந்து போய்விடுகின்றன. அதனால் முருகன் கூறியது என்ற பொருளில் உள்ள திருக்குறளை கிருஷ்ணர் மீண்டும் தனது பாணியில் எழுதுகிறார். அதே கருத்துக்களை வைத்திருக்கின்ற மாதிரி எழுதுகிறார். அப்போ இப்போ இருக்கிற வடிவம் கிருஷ்ணர் எழுதியது தான். இது வந்து கிருஷ்ணர்னா எப்போ எழுதுனாங்க? மகாபாரத காலத்தில். சகுனி இருக்கான்னு நாம் சொல்கிறோம் இல்லையா, மகாபாரத காலத்தில் தான் திருக்குறள் மீண்டும் எழுதப்பட்டது. அதாவது இப்போதுள்ள திருக்குறள் 5100 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டது. இதற்கு இன்னொரு ஆதாரமாக என்ன சொல்லுவாங்கன்னா, பச்சைப்பன் கல்லூரியில் ஒரு 500 பேர் தமிழறிஞர்கள் ஒன்று கூடி திருவள்ளுவரின் காலத்தை கணித்தார்கள்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா, ஜீசஸோட காலத்துக்கு 31 ஆண்டுகள் முன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இது உண்மையிலே எப்படின்னா 3100 ஆண்டுகள் தான். அதாவது ஜீசஸின் காலம் 2000, அதோட 3100 கூட்டினா 5100 ஆண்டுகள் என்பது கிருஷ்ணனின் காலம். அது மகாபாரத காலம். அப்பொழுதுதான் இது இயற்றப்பட்டது. இது வந்து கிருஷ்ணரின் காலம் 3100 ஆண்டுகள்னு விக்கிபீடியாவிலே நமக்கு ஆதாரம் கிடைச்சிருந்தது. நடுவில் அவங்க மாற்றினாங்க. திருப்பி நம்முடைய அந்த பழைய பதிவு நம்மக்கிட்ட இருக்குது. ஆக அது விக்கிபீடியாவிலே அவங்க போட்டிருந்தது கிருஷ்ணனின் காலம் கிமு 3100ன்னு தான் இருந்தது. ஆனால் இவங்க பிராமணர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த காலத்தை பிற்காலத்தாக காட்ட வேண்டி, ஆனால் அதிலே பொடி வச்சு கிறிஸ்துவுக்கு முன்பு 31 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டதாக இவங்க அந்த பச்சைப்பன் கல்லூரியில் 500 தமிழர்கள் சேர்ந்து முடிவெடுத்தார்கள் என்று சொல்லியிருக்காங்க. அந்த முடிவெடுக்கிற பின்னால் யார் இருந்தால்? பிராமணன் தான் இருந்தான். ஏன்னா இங்கே இந்த குழு எங்கேருந்து நமக்கு கிடைக்குதுன்னா, இந்த காலங்களை அவங்க கணிக்கிறாங்க, தெரிஞ்சுக்கிட்டு செய்யலை, கணிக்கிறாங்க. கணிக்கிறாங்கன்ற போது திருவள்ளுவருக்கு முன்பு 31 வருஷம்னு கணிக்க முடியாது. 30 வருஷம்னு கணிக்கலாம், 25 வருஷம்னு கணிக்கலாம், 50 வருஷம்னு கணிக்கலாம், 31 வருஷம்னு கணிக்கவே முடியாது. அப்போ கணிக்கிறவங்க இந்த ஓராண்டு ரெண்டாண்டுனா கணிக்கிறதுல எப்படிங்க அந்த மாதிரி துல்லியமாக கணிக்க முடியும்? அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் உண்மையை மறைமுகமாக சொல்கிறாங்க. அப்போ 31 ஆண்டுகள் என்பதை 3100 ஆண்டுகள் என்று கொண்டால் கிறிஸ்துவுக்கு முன்பு 3100 ஆண்டுகளுக்கு முன்பு இயற்றப்பட்டது என்பது தெரியும். நாம் என்ன சொல்லியிருக்கோம்? இப்போ இருக்கிற வடிவம் கிருஷ்ணன் உருவாக்கியதுன்னு. அப்போ கிருஷ்ணனின் காலம் எது? 5100 வருடங்கள் என்று விக்கிபீடியா உட்பட சொல்லியிருக்கு. நம்ம வந்து இப்போ நிரூபிச்சிருக்கோம். அது மகாபாரதம் 5100 ஆண்டுகளுக்கு முன் நடந்தது என்பது நமக்கு நன்றாகவே தெரியும். அந்த காலமெல்லாம் நமக்கு நல்லா கணிச்சாச்சு, நமக்கு தெரிஞ்சிருக்கோம். அப்படின்னும்போது திருக்குறள் இயற்றப்பட்டது 5100 ஆண்டுகளுக்கு முன்பு தான். சரி, அந்த தமிழ் என்ற சொல் எப்படி வந்தது, அதுக்கு எப்படி ஒரு வர்றார் அப்படின்னா, அந்த தமிழ்ன்ற வார்த்தையை இன்னும் கொஞ்சம் பிரிப்போம். இத்து ப்ளஸ் ஆ த, இம்மு ப்ளஸ் இ மி, இழு ப்ளஸ் உ ழு, தமிழு தமிழ் அப்படின்னு வச்சுங்க. அப்போ ஆ இ உ உயிர் எழுத்துக்கள் ஆ இ உ, இது வந்து முதல் மூன்று எழுத்துக்கள் சரியாக வந்திருக்கு பாருங்கள். அடுத்தது இத்து இம்மு இழு, இதை ஏன் தேர்ந்தெடுத்தார்? தமிழ்னு இப்போ கமிழ்னு பேர் வச்சுருக்கலாம்ல, இல்லையா? திமிழ் எப்படி வேணாலும் பேர் வச்சிருக்கலாம். அவர் ஏன் தாவை எடுத்தார், ஏன் மீவை எடுத்தார்? இழ வந்து எடுத்ததில் நமக்கு இது இல்லை. ஏன்னா இழ் என்பது முருகன் உருவாக்கிய சிறப்பு எழுத்தும் ஒலியும்ன்றதால அவர் முருகனை குறிக்கும்படி ரகரத்தை எடுத்தார்னா எனக்கு அதில் வந்து ஒன்றும் இல்லை. ஆனால் மற்ற எல்லாம் இருக்கும்போது தாவையும் மீவையும் ஏன் இவர் எடுத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகன் ஒரு தவசி. தவசின்னா தெரியும் இல்லையா? ஒரு ஞானி, தவம் செய்தவர். தவசி என்ற பெயர் தான் தமசி என்று மருவும். அப்போ தாவும் மாவும் ஏன் எடுத்தாருன்னு வந்துருச்சு, தமிழ் அப்படின்னு வந்துருச்சு. இதுக்கு இன்னொரு நான் ஆதாரம், இப்படி தான் அது வந்ததுன்றதுக்கு நான் இன்னொரு ஆதாரம், தவசியிலிருந்து தான் வந்துன்றதுக்கு நான் ஒன்று ஆதாரம் கொடுக்குறேன் பாருங்கள். சஹாராவில் பெர்பர் மக்கள் வசிக்கிறாங்க, மொராக்கோ. அந்த பெர்பர் மக்களுடைய கொடியில் வந்து இருதலை முக்கோல் இருக்கும். இருதலை முக்கோல் வந்து முருகனுடைய போர் ஆயுதம்னு நமக்கு நல்லா தெரியும். அது வந்து பிரம்மாஸ்திரத்தில் கூட அந்த இருதலை முக்கோல் குறிக்கப்பட்டிருக்கும். அதனால் அது வந்து முருகனுடைய குறிக்கிற ஒரு இதுதான். அப்போ அந்த பெர்பர் மக்கள் யார்? முருகனின் மக்கள் தான், தேவர்கள் அப்படின்னு தான் நான் கருதுறேன். அவர்கள் முருகன் மக்கள் தேவர்கள். அதாவது ராமாயணத்தில் தோற்று போனவர்கள், தெற்கத்திலிருந்து தோற்று போனவங்க வந்து நாடார்களும் முதலியார்களும். தேவர் முதலியார் ரெண்டு ஒன்று தான். தேவர்களுடைய முதலியார்களுடைய போர்ப்படை வந்து தேவர்கள் அப்படின்றதான். மகாபாரத போர் ஈடுபட்டாங்க பார்த்தீங்களா, அந்த குடிகள் மட்டும்தான், மற்றவங்க யாரும் இடம்பெயரல. நேரடியாக இந்த போரில், அதாவது ராமாயண போரில் ஈடுபட்டவர்கள் அங்கேருந்து வெளியே போயிடுறாங்க, அங்கே இருக்க முடியாதுன்றதால அவங்க வந்து இப்போ சஹாரா பாலைவனத்தில் குடியேறுகிறார்கள். அதில் இலங்கையினுடைய தென்பகுதியிலே இருந்த நாடார்களும் முதலியார்கள் தேவர்களும், முதலியார்களும் தேவர்களுடைய இதுன்றது தான் அந்த அந்த போர் ஆயுதம்னு சொல்கிறது, இருதலை முக்கோல் அது குடிக்கிறது. நாடார்கள் வந்து எகிப்தில் குடியேறினாங்கன்னு நான் பூர்வ பண்ணியிருக்கேன். அதே சமயத்தில் ராமாயண போரில் பங்கு கொண்ட தமிழக மக்கள், மலை மக்கள், அப்போ தரையில் யாரும் வசிக்கலை, மலையில் மட்டும்தான் வசித்தாங்க. அதுவும் மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் பெரும்பான்மையாக வசித்தாங்க. அந்த மலை மக்களும் அந்த போரில் ஈடுபட்டிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ராமனுக்கும் ஊட்டிக்கும் உள்ள தொடர்பை நான் சொல்லியிருக்கேன். அது மேற்கு தொடர்ச்சி மலையில் இருந்த ஒரு இதுதான். இப்போ இந்த மேற்கு தொடர்ச்சியில் இருக்கிற மலை மக்கள் வந்து சஹாராவில் மாருத்தானியா என்ற இப்போது மாருத்தானியா என்று அழைக்கப்படும் நாட்டிலும் மாலி என்ற நாட்டிலும் வசிக்கிறார்கள். இப்போ அது ஏன் மாருத்தானியன் எப்படி பேர் வந்துச்சுன்னா, இங்கே அனுமாருக்கு மாருதின்னு தானே பேர். இவனும் தப்பி ஓடினான். மாருதி தானம் மாருத்தானியா. அப்புறம் வாலி இங்கே கொல்லப்படுகிறான். ஆனால் வாலியும் விசுவாசிகளும் அங்கேருந்து போயிடுறாங்க இல்லையா, அவங்க தானே அப்புறம் போரில் சேர்ந்து தானே போய்விட்டாங்க. அவங்க தோத்துடுறாங்க. வாலியின் விசுவாசிகளும் அங்கேயே போயிடுறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வருது. மாருதியின் மக்களுக்கும் வாலி இறந்துறாரு, வாலியினுடைய விசுவாசிகளுக்கும் சண்டை வருது. உங்கள் சகவாசம் என்னடா, உங்களால் தாண்டா நம்ம பாலைவனத்துக்கு வந்தோம், நீ ராமனுக்கு துணை போனி தாண்டா இப்போ நம்ம வந்து சொர்க்கத்தில் இருந்து நீங்கள் பாலைவனத்தை வந்திருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க, வாலி மக்கள் தனியாக பிரிந்து வாலி என்ற நாட்டை அமைக்கிறார்கள். மாருதியின் மக்கள் மாருதித்தானம் என்ற நாட்டை அமைக்கிறார்கள். இந்த வாலி என்ற நாடு தான் பிறகு மாலி என்று மருவுகிறது. வாலி மாலி. இப்போ இது ப்ரூஃப். அப்போ இதுதான் வந்து இதில் நடந்தது. அதாவது ராமாயண போரில் கலந்து கொண்ட மக்கள் தோற்றுவிட்டதால் முதலியார்கள் தேவர்கள் வந்து பெர்பர் மக்களாக அறியப்படுகிறார்கள். நாடார்கள் வந்து எகிப்திலே குடியேறினார்கள். மாருத்தானியா மாலி என்ற பகுதியில் வந்து இந்த தமிழகத்திலிருந்து சேர்ந்த ராமாயண போரின் அகதிகள் அங்கே தங்கியிருந்தாங்கன்றதை நம்ம சொல்கிறோம். இந்த முன்னுரையோடு நம்முடைய பொருளுரை எப்படி இருக்கும், புதிய பொருளை எப்படி இருக்குன்றதுக்கு நான் ஒரு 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 சான்றாக முதல் குறளுடைய சரியான பொருளுரையை நான் உங்களுக்கு வழங்குறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இதற்கு மற்றவங்க கொடுக்கிற பொருளுரை என்னன்னா, எழுத்துக்களுக்கு அகரம் முதன்மையாக இருப்பது போல உலக உயிர்களுக்கு ஆதிபகவன் முதன்மை கடவுளாக இருக்கிறார். இப்படித்தான் பொதுவா எல்லாருமே பொருள் சொல்றாங்க. ஆனால் இந்த பொருள் சரியான பொருள் இல்லை. இது நீங்க வரலாறு தெரிந்தால்தான் சரியான பொருளை சொல்ல முடியும். இதுவரை பொருள் எழுதுனவங்க எல்லாருக்கும் ஆதிபகவன் என்ற சொல்லே அது யாருன்றது அவங்க புரிஞ்சுக்கல. ஆதிபகவன் தான் சொல்லுவாங்களே ஒழிய அந்த ஆதிபகவன் யாருன்னு அவங்க கண்டுபிடிக்கல. அந்த ஆதிபகவன் என்பது சிவனைத்தான் குறிக்கும். இப்படி நீங்கள் ஏன்னா ஆதிநாத்துனா சிவன் இல்லையா? ஆதிநாத்துன்ற சமண பாரம்பரியத்தில் ஆதிநாத்துன்ற சிவன் தெரியும். ரிஷபநாதர்னு சொல்லுவாங்க அங்கே மாடு வச்சிருக்கிறதால வச்சுங்களா. அப்போ அதே போல் ஆதி பகவான் என்பது சிவனைத்தான் குறிக்கும். ஏன்னா அவர் தான் முதல் கடவுள். தமிழுக்கு முதல் தமிழ்ச்சங்கத்தை தொடங்குவரும் அவர் தானே. அப்போ ஆதிபகவன் யாரை குறிக்கணும்? சிவனை தான் குறிக்கும் ஆச்சுங்களா. இதை எழுதினவர் கிருஷ்ணன் நமக்கு தெரியும். ஸோ அவர் முதற்கடவுளை எல்லோரும் வணங்கி விட்டு தான் செய்வாங்க. அது முருகனாக இருந்தாலும் கிருஷ்ணனாக இருந்தாலும் சிவனை தொழுது விட்டுத்தான் அவர்கள் செய்வார்கள். அவர் தான் முதற்கடவுள் என்பதால். அப்போ ஆதி பகவான் என்பது இங்கு சிவன். அப்போ இதுக்கு சரியான பொழிப்புரை என்னன்னா, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. உலகின் அகரத்தை முதன்மையாக கொண்ட எழுத்துக்களுக்கெல்லாம், எழுத்து முறைகளுக்கெல்லாம் சிவனின் சித்திர எழுத்துக்களே மூலமானது. இதுதான் இதற்கு சரியான பொருளுரை. இது வரலாற்று செய்தி. சிவன் யார் என்று தெரிந்துவிட்டு, சிவன் யார், அதை எழுதின கிருஷ்ணன் யாருன்னு தெரிஞ்சால் தான் இந்த இதுக்கு உங்களால் வர முடியும், அவங்க என்ன சொல்ல வந்திருக்கிறாங்கன்னு. ஏன்னா ஒரு நூல்னு எழுதுனா எழுத்து மூலமாக தான் நூலில் எழுத போகிறோம். அப்போ அந்த எழுத்தை உருவாக்கியவனுக்கு ஒரு நன்றி சொல்லுவோமா இல்லையா? அவரை நினைத்து பார்ப்போமா இல்லையா? அதை தான் அவங்க செஞ்சுருக்கிறாங்க. அப்போ அந்த எழுத்தை உருவாக்கணும், எதை வச்சு உருவாக்கினா? அவன் உருவாக்கின எழுத்து வந்து சித்திர எழுத்துக்கள் தான். அதுதான் இன்று பல வடிவங்களில் மாறி இன்று அகரத்தை முதலாக கொண்ட எழுத்துக்களாக உருவாகியுள்ளன. தமிழ் மட்டுமில்லை, உலகின் பல எழுத்துக்களும் அப்படி தான் இருக்குது. ஆல்ஃபா பீட்டான்லாம் அந்த மொழிகளுக்கு இருக்கும். ஆக அகரத்தை முதலாக கொண்ட உலக மொழிகளுக்கெல்லாம் முதன்மையானது சிவனின் சித்திர எழுத்துக்களே. இதுதான் அது சொல்கிறது. ஆக உலகின் முதல் எழுத்து முறை சித்திர எழுத்துக்கள் சொல்கிறதுக்கு தான் இந்த குறளே வந்தது. அதுதான் இதனுடைய சரியான பொருளுரை. இந்த பொருளுரையை நீங்கள் பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும், இது சரியானது, இது வரைக்கும் சொன்னதை விட இது துல்லியமாக இருக்குன்னு உங்களுக்கே அது தெரியும் நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா. அப்போ இது போன்று ஒவ்வொரு குறளுக்கும் எங்களால் முடிந்தவரை சரியான பொருளுரை சொல்வது தான் எங்களுடைய முயற்சி. ஆக இனி வரும் காலங்களில் தொடர்ந்து கூடியவரை ஒவ்வொரு நாளும் இயன்ற அளவில் திருக்குறளுக்கு சரியான புதிய தெளிவுரை வெளியிட இருக்கிறோம். மிக்க நன்றி.